வருகிற அக்டோபர் 2 காந்தியடிகளின் பிறந்த நாள் அன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயத்தால் தொடர்ந்து நூற்றுக்கணக்கானவர்கள் பலியாகி வருகின்றனர். கடந்த 2006ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரையில் 1589 பேர் பலியாகியிருக்கிறார்கள். மரக்காணம் அருகே மீனவர் மற்றும் dalit மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளில் கள்ளச்சாராயம் அருந்தி 14 பேர் உயிரிழந்தார்கள். அது தமிழ்நாட்டையே உலுக்கியது. அதன் பின்னர் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி 89 பேர் பலியாகியிருக்கிறார்கள். 69 பேர் நினைக்கிறேன், 69 பேர் பலியாகியிருக்கிறார்கள். அதில் dalit அல்லாதவர்களும் பழங்குடி மக்களும் உண்டு. அதுவும் மிகப்பெரிய தாக்கத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தியதை நாம் அறிவோம். பாதிக்கப்பட்ட மக்களை நேரிலே களத்தில் சந்தித்த போது அவர்கள் வைத்த ஒரே கோரிக்கை, அரசு எங்களுக்கு இழப்பீடு தருவது முக்கியமல்ல, அரசு மதுபான கடைகளை மூட வேண்டும், சாராயத்தை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்பதுதான். கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதல்ல, சாராய கடைகளை மதுக்கடைகளை முற்றாக ஒழிக்க வேண்டும். அப்போதுதான் இது போன்ற சாவுகளை தடுக்க முடியும், குடும்பத்தில் பெண்கள் பாதுகாப்பாக வாழ முடியும் என்பதை கண்ணீர் மல்க கதறி அழுதபடி இந்த கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். ஆகவேதான் அதனை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சென்னையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இந்த மாநாட்டை அறிவித்திருக்கிறோம்.
மதுவிலக்கு கொள்கையை தனது உயிர் மூச்சு கொள்கையாக கொண்டவர் காந்தியடிகள். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்ற பல தலைவர்கள் மதுவிலக்கு கொள்கையை உயர்த்தி பிடித்தார்கள், வலியுறுத்தினார்கள். காந்தியடிகள் அதை உயிர் மூச்சு கொள்கையாகவே அகிம்சையை எப்படி தனது முக்கியமான கொள்கைகளுள் ஒன்றாக அவர் முன்வைத்தாரோ அந்த வரிசையில் மதுவிலக்கு கொள்கையும் அவருடைய முதன்மையான கொள்கைகளுள் ஒன்று. அரசியல் அடிப்படையில், கருத்தியல் அடிப்படையில் அவரோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அல்லது அம்பேத்கர் இயக்கங்கள் முரண்பட்டாலும் கூட மதசார்பின்மை, மதுவிலக்கு போன்றவற்றில் முழுமையாக உடன்படுகிறோம் காந்தியடிகளின் நிலைப்பாட்டுடன். அந்த வகையிலே அக்டோபர் 2 காந்தியடிகள் பிறந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி லட்சக்கணக்கான மகளிரை திரட்டி மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டை வலியுறுத்துகிறோம். அதில் முதன்மையான கோரிக்கை, தமிழ்நாட்டில் படிப்படியாக மதுக்கடைகளை மூட வேண்டும். 2016ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்றக் கழக அரசு, திராவிட முன்னேற்றக் கழகம் படிப்படியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் என்று உறுதியளித்தது. திமுகவுக்கும் மதுவிலக்கு கொள்கையிலே உடன்பாடு உண்டு, அதிமுகவுக்கும் உடன்பாடு உண்டு, இடதுசாரி கட்சிகளுக்கும் மதுவிலக்கு கொள்கையிலே உடன்பாடு உண்டு, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் மதுவிலக்கு கொள்கையில் உடன்பாடு உண்டு. ஆகவே தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளுமே மதுவிலக்கை வலியுறுத்துகிற போது மதுக்கடைகளை மூடுவதில் என்ன தயக்கம் என்பதுதான் நாம் எழுப்ப விரும்புகிற கேள்வி. நல்ல சாராயத்தால் கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியும் என்கிற வாதம் ஏற்புடையதல்ல. சாராயம் என்றாலே அது கேடுதான், நல்ல சாராயம் என்று எதுவும் இல்லை. சாராயம் என்பதே உள்ளத்துக்கும் உடலுக்கும் தீங்கானது, சமூகத்திற்கும் தேசத்திற்கும் கேடானது. ஆகவே முழுமையான மதுவிலக்கு என்பதுதான் தீர்வாக இருக்க முடியும். அரசாங்கமே மதுபானத்தை விற்பனை செய்தால் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த முடியும் என்பது ஒரு கற்பனாவாதம். அது எல்லா மாநிலங்களிலும் கள்ளச்சாராயம் புழக்கத்தில் இருக்கிறது. ஒன்றிரண்டு மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபான கடைகளை திறந்திருக்கிறது.
பீகாரிலே, குஜராத்திலே மாநில அரசுகள் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தினாலும் கள்ளச்சாராய புழக்கம் இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு காரணம் அண்டை மாநிலங்களில் மது புழக்கம், அரசு மதுபான கடைகள் இயங்குகின்றன. அதனையொட்டி கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. சாராய விற்பனையிலே அரசு ஒரு தாராளமான நிலைப்பாட்டை எடுக்கிற போது கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதற்கு அவர்களால் கவனம் செலுத்த முடிவதில்லை என்பதுதான் நடைமுறை உண்மையாக இருக்கிறது. எனவே நல்ல சாராயம் கள்ளச்சாராயம் என்கிற வாதமே கூடாது. முழு மதுவிலக்கு என்பதுதான் ஒரே தீர்வு என்பதை அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதற்கு அரசமைப்பு சட்டமே வழிகாட்டுகிறது. டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் என்கிற வழிகாட்டு நெறிமுறைகளில் அந்த பகுதியில் 47வது உறுப்பு ஆர்டிக்கிள் 47 படிப்படியாக மதுவிலக்கை தேசிய அளவில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வழிகாட்டுகிறது. அதன் அடிப்படையில் 1954 மதுவிலக்கு கொள்கையை வரையறுப்பதற்காக ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டது. அந்த கமிஷன் 1955 பரிந்துரைகளை வழங்கியது. அந்த பரிந்துரைகளின் அடிப்படையில் மாநில அரசுகள் மதுவிலக்கை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாநில அரசுகளும் இந்திய ஒன்றிய அரசும் ஒருங்கிணைந்து குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் மதுவிலக்கை முழுமையாக நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும். அதற்கான தனி சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று பரிந்துரையில் கூறப்பட்டிருக்கிறது. அந்த பரிந்துரை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. 1955 செப்டம்பர் 10, இன்றைக்கு தான் செப்டம்பர் 10 1955 ஒரு கோயின்சிடென்ஸாக இது அமைந்திருக்கிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள், அதாவது 1955 இந்த ஆண்டு இறுதிக்குள் மதுவிலக்கு கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு மாநில அரசுகள் அறிவிக்க வேண்டும். இது பரிந்துரையில் ஒன்று. ஒன்றிய அரசின் மதுவிலக்கு திட்டங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். ஒன்றிய அரசானது மக்களுக்கு இது பற்றிய கல்வியை ஊட்டுவதன் மூலம் மதுவிலக்கை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும். அதாவது ஒரு பிரச்சாரமே இது சம்பந்தமாக செய்ய வேண்டும் என்பதோடு கல்வி மூலமாகவும் இதை பரப்ப வேண்டும். இது பற்றிய விழிப்புணர்வை பரப்ப வேண்டும்.
1958 ஏப்ரல் 1ஆம் தேதி தேசிய அளவில் இதற்கென சட்டம் ஒன்று இயற்றப்பட வேண்டும். அதுக்கே டேட் குறிச்சிருக்காங்க. 1958 ஏப்ரல் 1ஆம் தேதிக்குள்ளே சட்டம் இயற்ற வேண்டும். சென்ட்ரல் லெஜிஸ்லேஷன். இந்திய ஒன்றிய அரசு மதுவிலக்கு தொடர்பாக, போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பாக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று அந்த மதுவிலக்கு விசாரணை குழு பரிந்துரைத்திருக்கிறது. இதுவரையில் மதுவிலக்கு கொள்கையை ஏற்காத மாநில அரசுகள் 1956 ஏப்ரல் 1ஆம் தேதிக்குள்ளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கும் ஒரு காலக்கெடு விதித்திருக்கிறது. 55 கொடுத்த அறிக்கையில் 56 ஏப்ரல் 1க்குள்ளாக எல்லா மாநில அரசுகளும் மதுவிலக்கு கொள்கையை கொள்கை அளவிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசு ஊழியர் நடத்தை விதிமுறைகளில் மது அருந்துவதில்லை என்பதை கட்டாயம் இடம்பெறச் செய்ய வேண்டும். உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் விற்பனையை படிப்படியாக நிறுத்தப்பட வேண்டும். பாதுகாப்பு படையினரிடையே மதுவிலக்கு முழுமையாக ஏற்கப்பட வேண்டும். மிலிட்ரியில் மது அருந்துவது ஒரு ஃபேஷனாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய மிலிட்ரி கேன்டீனில் எல்லா IMF மதுவும் தாராளமாக குறைந்த விலைக்கு கிடைக்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதில் மிலிட்ரியில் இருந்தாலே மது அருந்தலாம் என்கிற ஒரு பொது நியதி இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கிறது. ஆகவேதான் பாதுகாப்பு படையினரிடையே மதுவிலக்கை முழுமையாக ஏற்கப்படச் செய்ய வேண்டும். பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளில் மதுவிலக்கு கொள்கையை மனமாற்றத்தின் மூலமாக ஏற்படுத்த வேண்டும். அவர்களை தண்டிப்பதன் மூலமாக அதை திணிக்கக்கூடாது. ஆனால் கள்ளமது தயாரிப்பதை தடுக்கும் விதம் தண்டனை வழங்கப்படலாம். இது ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அந்த குழுவில் இடம்பெற்றவர்களில் ஒருவர் எழுந்து முழு மதுவிலக்கு கூடாது, மதுவிலக்கை திணிக்கக்கூடாது, தலித்துகளும் பழங்குடி மக்களும் கடுமையான உடல் உழைப்பை செய்யக்கூடியவர்கள், அவர்கள் மது அருந்தினால்தான் அந்த வேலையை செய்ய முடியும். கழிவறைகளை சுத்தம் பண்ணுவது, சாக்கடைகளை சுத்தம் செய்வது போன்ற பணிகளை செய்யக்கூடியவர்கள் மது அருந்த வேண்டும் என்று நியாயப்படுத்தி அந்த வேலையை அவர்கள் செய்ய வேண்டுமானால் அவர்கள் போதையில் இருந்தால்தான் செய்ய முடியும் என்பதை போன்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்த காரணத்தினால் அதை எதிர்த்து அதில் இருந்தவர்கள் சொன்னார்கள். ஆனாலும் பழங்குடியின மக்களை இதன் பெயரில் தண்டிக்கக்கூடாது, கள்ளச்சாராயம் காய்ச்சினால் அவர்களை கடுமையாக தண்டிக்கலாம் என்ற ஒரு லிபரல் பாலிசி, அதிலே ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்கள். நாட்டில் மதுவிலக்கு கொள்கை முழுமையாக நடைமுறைக்கு வந்தால் அயல்நாட்டு தூதரகங்கள் அளிக்கும் விருந்துகளிலும் மது வழங்குவது தடை செய்யப்பட வேண்டும். ஏப்ரல் 1, 1958க்கு பிறகு மது அருந்துவதற்கான பர்மிட் அனைத்தும் செல்லாது என ஆக்கப்பட வேண்டும். இது 11 பரிந்துரைகள். 1955 செப்டம்பர் 10ஆம் தேதி மதுவிலக்கு விசாரணை குழு இந்திய ஒன்றிய அரசுக்கு அளித்த பரிந்துரைகளில் சொல்லப்பட்டிருப்பவை. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசமைப்பு சட்டத்தின்படி உறுப்பு எண் 47 படி தேசிய அளவில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்புக்கான கொள்கையை வரையறுக்க வேண்டும், அதன் அடிப்படையில் சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த மாநாட்டை நடத்துகிறோம்.
மதுவிலக்கு.
இதை முடிச்சிடறேன். தமிழ்நாட்டில் 1971 மதுவிலக்கு ரத்து செய்யப்பட்டு மதுக்கடைகள் திறக்கப்பட்டன. 71. பெண்களின் எதிர்ப்பின் காரணமாக 74 செப்டம்பர் 1 மதுக்கடைகள் மூடப்பட்டன. இது ரெண்டும் அப்போ திமுக ஆட்சியில் இருந்த காலம். 71 திறக்கப்பட்டது, 74 மூடப்பட்டது. அப்படி மூடப்பட்ட மதுக்கடைகள் 81 மீண்டும் திறக்கப்பட்டது. இது எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில், அதிமுக ஆட்சி காலத்தில் 81. மக்களை சீரழிக்கும் போதைப் பொருட்களில் இது இல்லாமல், மது இல்லாமல் ட்ரக்ஸ் அண்ட் அதர் சப்ஸ்டன்சஸ் நிறைய புழக்கத்தில் இருக்குது. கஞ்சா, பிரவுன் சுகர், கொக்கைன், இந்த மாதிரியான பல போதைப் பொருட்கள் இன்றைக்கு கிராமப்புறங்கள் வரையில் ஊடுருவி இருக்கின்றன. அதில் மது அருந்தக்கூடியவர்கள் 20% பேர். இன்றைக்கு மாநில அரசினுடைய வருவாயில் 2.25 லட்சம் மொத்தம் வருவாய், 2,70,000 கோடி, 2.75 லட்சம் கோடி மாநில அரசின் மொத்த வருவாய், மாநில வருவாய். அதில் 17% மதுபான விற்பனையின் மூலம் வருகிறது. 45,000 கோடி 2023 2024 ஆண்டில், இந்த நிதியாண்டில் 45,000 கோடி மது மூலமாக அரசுக்கு வருவாய் என்று அரசே தந்திருக்கிற புள்ளி விவரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை 50,000 கோடியாக உயர்த்த வேண்டும் என்று IAS IPS அதிகாரிகளை கொண்டு இதற்கென்று தனியே மார்க்கெட்டிங் செய்கிறார்கள், சந்தைப்படுத்துகிறார்கள். இது உள்ளபடியே வேதனைக்குரியது. அரசுக்கு வரி வருவாய் மூலமாக வெவ்வேறு தளங்களிலிருந்து நிதியை, மொத்த வருவாயை ஈட்ட முடியும். எல்லோரையும் மது நோயாளிகளாக, குடி நோயாளிகளாக மாற்றிவிட்டு அவர்களுக்கு நலத்திட்டங்களை அறிவிப்பதில் எந்த பயனும் இல்லை. கனிம வளங்களின் மூலமாக வரி வருவாயை பெருக்கிக் கொள்ள மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றமே தனது தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறது. GST வருவாய் வரியின் மூலம் மாநில அரசுகளுக்கு சேர வேண்டிய பாக்கியை இந்திய ஒன்றிய அரசு தராமல் முடக்கி வைத்திருக்கிறது. அதை பெறுவதன் மூலம் வரி வருவாயை சீர் செய்ய முடியும்.
ஆகவே மது விற்பனையின் மூலம் வருவாயை பெருக்க முயற்சிப்பது எந்த வகையிலும் ஈடுபாடு ஏற்புடையதல்ல. இந்த மதுவை தாண்டி இந்திய மக்கள் தொகையில் 20% பேர் மது அருந்தக்கூடிய, 5இல் ஒருவர் மது அருந்தக்கூடியவராக இருக்கிறார். இந்திய மக்கள் தொகையில் 20% பேர் மது அருந்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். 3% பேர் கஞ்சா பயன்படுத்துகிறார்கள். 0.2% பேர் ஹெராயின் பயன்படுத்துகிறார்கள். 0.5% பேர் ஒப்பியம் பயன்படுத்துகிறார்கள். 1% பேர் இதர போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறார்கள். மாநிலங்களவையிலே கடந்த 2023 டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி எழுப்பப்பட்ட கேள்விக்கு 10 வயதிலிருந்து 11 வயது கொண்ட மக்கள் தொகையில் 30 லட்சம் பேர் மது அருந்துவதாகவும், 20 லட்சம் பேர் கஞ்சா பயன்படுத்துவதாகவும், 98 லட்சம் பேர் பிற போதைப் பொருட்களை பயன்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 18 வயது, இது வந்து 17 வயசுக்குள்ள டீனேஜ், சொல்லப்போனால் அவங்கெல்லாம் சில்ட்ரன், குழந்தைகள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், இளம் வயதை சார்ந்தவர்கள். 18 வயதிலிருந்து 75 வயதிலான மக்கள் தொகையில் 15.10 கோடி பேர், 15 கோடியே 10 லட்சம் பேர் மது பயன்படுத்துவதாகவும், 2 கோடியே 90 லட்சம் பேர் கஞ்சா பயன்படுத்துவதாகவும், 4 கோடியே 10 லட்சம் பேர் பிற போதைப் பொருட்களை பயன்படுத்துவதாகவும் இந்திய ஒன்றிய அரசு பதில் அளித்திருக்கிறது. ராஜ்யசபாவில் எழுப்பின கேள்வி. தமிழ்நாட்டை சார்ந்த 86,000 ஆண்களும் 22,000 பெண்களும் கஞ்சா பயன்படுத்துவதாகவும், ஓபியம் பயன்படுத்துகிற ஆண்களின் எண்ணிக்கை 1,71,000 பேர், பெண்களின் எண்ணிக்கை 6,000 பேர் என்றும் சொல்லப்படுகிறது. மயக்கம் தருகிற செடேட்டிவ்ஸ், மயக்கம் தருகிற மாத்திரைகளை பயன்படுத்துகிறவர்களில் ஆண்கள் 1,92,000 பேர், கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர், பெண்கள் 10,000 பேர். இதுவும் ஒன்றிய அரசு தந்திருக்கிற புள்ளி விவரம். கோக்கைன் என்ற போதைப் பொருளை பயன்படுத்துகிறவர்கள் 7,000 ஆண்கள், 1,000 பெண்கள். தமிழ்நாட்டில் ATS என்கிற புகையிலை மூலம் புகைக்கக்கூடிய அந்த மருந்து, மயக்கம் தரும் போதை மருந்து, இன்ஹேலன்ஸ், ஹாலிசினோஜென்ஸ், புத்தியை நிலைகுலை செய்யக்கூடிய போதைப் பொருட்கள், இது 1,182,000 பேர். பெண்கள் இதில் மட்டும் 13,000 பேர். இது ஒன்றிய அரசின் சமூக நீதித்துறை வழங்கியிருக்கிற புள்ளி விவரம். ஆகவே இதுக்கு தனியாக நார்காட்டிக்ஸ்னு தனி ஆக்ட் இருக்குது, நிறைய சட்டங்கள் இருக்குது. அப்படி இருந்தும் எந்த பயனும் இல்லை. அரசியல் பகைவர்களை பழிவாங்குவதற்காக கஞ்சா வழக்கு போடப்படுகிறதே தவிர உண்மையாக கஞ்சாவை புழக்கத்திற்கு கொண்டு வருகிற மாஃபியா கும்பல் மீது நடவடிக்கை இல்லை. அதானிக்கு சொந்தமான விமான நிலையங்களிலிருந்தும் அதானிக்கு சொந்தமான கப்பல் துறைமுகங்களிலிருந்தும் ஏராளமான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதை நாம் அறிவோம். அண்மையிலே கல்லூரி வளாகங்களிலிருந்து போதைப் பொருட்கள், கஞ்சா போன்ற பொருட்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாட்டிலே சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், கல்லூரி மாணவர்களே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
இத்தகைய சூழலில் நாம் இந்த மாநாட்டின் மூலம் முன்வைக்க விரும்புகிற கோரிக்கைகள், ஒன்று, இந்திய அரசுக்கு வைக்கிற கோரிக்கைகள், அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 47 கூறியுள்ளவாறு மதுவிலக்கை தேசிய கொள்கையாக அறிவிக்க வேண்டும். இது ஒரு ஸ்டேட் மட்டும்தான் இதை செய்யணும் அப்படின்னு இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் மதுவிலக்கு கொள்கை இருந்து பாண்டிச்சேரியில் மதுவிலக்கு கொள்கை இல்லைன்னா தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. ஆகவே india முழுவதும் இது தேசிய மதுவிலக்கு கொள்கையை அறிவிக்க வேண்டும். மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முன்வரும் மாநில அரசுகளுக்கு வருவாய் இழப்பை ஈடு செய்ய சிறப்பு நிதி வழங்க வேண்டும். இந்திய ஒன்றிய அரசினுடைய கடமை இது. போதைப் பொருள்கள் நடமாட்டத்தையும் பயன்பாட்டையும் கட்டுப்படுத்த உறுதியான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அதாவது அதற்குன்னு தனி சட்டம் இயற்றி உறுதியான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். போதைப் பொருளுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணுறது சட்டம் இருக்குது, மதுவிலக்குக்கு அப்படி ஒரு சட்டம் இல்லை. அதனால் அதை சட்டம் கொண்டு வர வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை, மதுக்கடைகளை முற்றிலுமாக மூடுவதற்கு கால அட்டவணையை அறிவிக்க வேண்டும். படிப்படியாக படிப்படியாக இவ்வளவு கடைகள் நாங்கள் மூட போகிறோம், இந்த வருமானத்தை 45,000 கோடியை 40,000 கோடியாக குறைக்க போகிறோம், 40,000 கோடியை அப்புறம் 30,000 கோடியாக குறைக்க போகிறோம், 30,000 கோடியை 20,000 கோடியாக குறைக்க போகிறோம் என்று தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக மதுக்கடைகளை மூடுவதற்குரிய கால அட்டவணையை அறிவிக்க வேண்டும். போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு பரப்புரையில் மகளிர் சுய உதவி குழுக்களை ஈடுபடுத்த வேண்டும். மது மற்றும் போதைப் பொருட்கள் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க, மறுவாழ்வு அளிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். இப்போ இவ்வளவு 45,000 கோடி வருமானம் வருகிறது. ஆனால் டி அடிக்ஷன் சென்டர் கவர்மெண்ட் மூலமாக இருக்கான்னா இல்லை, ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் இருக்கான்னா இல்லை, கவுன்சிலிங் சென்டர்ஸ் ஏதாவது ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கான்னா இல்லை. குடிநோயாளிகளை சரி செய்வதற்கு, காப்பாற்றுவதற்கு, அந்த குடும்பங்களை காப்பாற்றுவதற்கு இந்த 45,000 கோடியில் ஒரு 1000 கோடி ரூபாயை ஏன் செலவு பண்ணக்கூடாது? ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் பிரைவேட் தான் வச்சுருக்கான். பிரைவேட் வச்சுருக்க ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் பெருசாக ரிசல்ட் கிடைக்கல. போயிட்டு வெளியே வர்றவங்க மறுபடியும் அதே அதே நிலையில் தான் இருக்கிறாங்க. சில புகார்களும் இருக்கிறது, அவங்கள கடுமையாக வதைக்கிறார்கள், குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அவங்களாவது பொறுப்புணர்வோடு அதை செய்கிறாங்க. ப்ரைவேட் செக்டார்ஸ் வந்து NGOs வந்து ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் வச்சு இந்த மாதிரி குடிநோயாளிகளை காப்பாற்றுகிறார்கள். அவங்களுக்கு நிறைய மருத்துவம் செய்கிறாங்க அல்லது கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ், அது ஒரு ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. 7 மணிக்கு எழுந்திருக்கணும், 5 மணிக்கு அவங்க கடவுளை வணங்கணும், மந்திரம் சொல்லணும், பைபிளை படிக்கணும் அல்லது வேதங்களை படிக்கணும். இந்த மாதிரி வந்து அவங்களுடைய அந்த மைண்டு டைவர்ஷன் பண்ணக்கூடிய சில ப்ராக்டிஸ்லாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுக்குறாங்க, யோகா சொல்லிக் கொடுக்குறாங்க, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுத்துகிறாங்க. இதெல்லாம் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர். பட் அது மாதிரி கவர்மெண்ட் வச்சுருக்காங்களா? 45,000 கோடி மது மூலமாக வருமானம் வருகிற போது அதில் ஒரு போர்ஷன் ஏன் டி அடிக்ஷன் சென்டருக்கு பயன்படுத்தக்கூடாது, ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு பயன்படுத்தக்கூடாது? ஒவ்வொரு மருத்துவமனையிலும் டி அடிக்ஷன் சென்டர் இருக்கணும், ஒவ்வொரு மருத்துவமனையிலும் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் இருக்கணும். அதுக்கு சைக்காட்ரிஸ்ட் அண்ட் சைக்காலஜிஸ்ட் நிறையா நியமனம் பண்ணணும், நான் அப்பாயின்மெண்ட் பண்ணணும். இந்தியாவை, தமிழ்நாட்டை மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவை மிக மோசமாக பாழ்படுத்தி வரக்கூடிய இளம் தலைமுறையினரை சீரழித்து கொண்டிருக்கிற, தேசத்தின் ஒட்டுமொத்த மனித வளத்தை அழித்து கொண்டிருக்கிற ஹியூமன் ரிசோர்சஸ். ஒரு பெரிய டாக்டராக வர வேண்டியவன் இளம் வயசுலேயே வீணாகி போயிடுறான், பெரிய என்ஜினியராக வர வேண்டியவன் இளம் வயசுலேயே பாதிக்கப்பட்டுறான், ஒரு பெரிய படைப்பாளியாக வர வேண்டியவன் 15 வயசு 16 வயசுலேயே வீணாக போயிடுறான். குடும்பமும் அவனுக்கு இல்லாமல் போயிடுது. அவன் குடும்பத்துக்கு பாரமாகவும் இருக்கிறான், அந்த ஊருக்கு பாரமாகவும் இருக்கிறான், ஒட்டுமொத்த தேசத்துக்கு பாரமாக இருக்கிறான். கிராமங்களுக்கு போகிற நேரத்தில் ஒரு 100 பேர் எங்களை சூழ்ந்து நிற்கிறாங்கன்னா அதில் கிட்டத்தட்ட 30 பேர் 40 பேர் போதையில் இருக்கிறாங்க. அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் வந்து கடுமையாக பாதிக்கப்படுகிறது. மனித வளத்தை கடுமையாக பாதிக்க செய்யக்கூடிய மது அரசாங்கத்தினாலேயே நடத்தப்படுவது, விற்பனை செய்யப்படுவது இந்த தேசத்திற்கு விரோதமான செயல், மனித வளத்தை பாழ்படுத்தக்கூடிய செயல். எனவே மது மற்றும் போதைப் பொருள்களை ஒழிப்பதற்கு தேசிய கொள்கை வேண்டும். பீகார் மாநிலத்தில் வந்து மதுவிலக்கு கொள்கை நடைமுறைப்படுத்தியதனால் என்ன ரிசல்ட் அப்படிங்கிறது வருகிற போது பெண்களுக்கு இதுவரையில் நேர்ந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் குறைந்திருக்கிறது. குடிநோயாளிகளால் பெண்கள் தாக்கப்படுவது, மூர்க்கமாக தாக்கப்படுவது, குடும்பத்தில் உள்ள பொருட்கள் அனைத்தையும் விரயம் செய்வது, அதனால் ஏற்படுகிற பாதிப்பு, பெற்ற பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டிய முழு பொறுப்பும் சிங்கிள் மதர் தாயிடமே அது திணிக்கப்படுகிற நிலை, சுமத்தப்படுகிற நிலை, இது போன்ற வன்முறை, பொருளியல் பாதிப்பு, குடும்ப ஒற்றுமை பாதிப்பு என்கிற பல வகையில் டிஸ்ஆர்கனைசேஷன் ஆஃப் ஃபேமிலி, இதனால் குழந்தைகளுடைய படிப்பு பாதிக்கப்படுகிறது, குழந்தைகள் தவறான வழிநடத்துதலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு ஒரு ஆளுங்கட்சி என்கிற நிலையில் விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கும் திமுக கூட்டணியின் தலைமை வகிக்கும் கட்சி என்கிற நிலையில் தோழமையோடு விடுக்கிற வேண்டுகோள், 2016 தேர்தல் அறிக்கையிலே வலியுறுத்திய அந்த நிலைப்பாட்டை உயிர்ப்பிக்க வேண்டும். முழு மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்குரிய செயல் திட்டத்தை வரையறுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதன் அடிப்படையில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டை ஒட்டி இன்றைக்கு நான் மாலை 4 மணி அளவில் மரக்காணத்திலே கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்த குடும்பத்தினரை சந்தித்து 10 மீனவர் குடும்பம், 4 dalit குடும்பம், இந்த 14 குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல இருக்கிறோம். 11ஆம் தேதி காலை கள்ளக்குறிச்சியில் ஏற்கனவே 2 நாள் அங்கே தங்கியிருந்து பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்கிறேன் என்றாலும் கூட அதிலே இன்னும் ஒரு 20 குடும்பங்களை சார்ந்தவர்கள், உயிரிழந்த குடும்பங்களை சார்ந்தவர்களுக்கு இழப்பீடு நாங்கள் வழங்க வேண்டியிருக்கிறது. அதையொட்டி நாளை கள்ளக்குறிச்சியிலே 10 மணிக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திக்கிறோம். மாலையில் இந்த மாநாட்டுக்கான தயாரிப்பு பணிகளை செய்வதற்கு கலந்தாய்வு கூட்டம். இதையொட்டி நான் 8 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறேன். 11ஆம் தேதி விழுப்புரத்திலே விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களை சார்ந்த மண்டல பொறுப்பாளர்களோடு கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. அந்த நிகழ்விலே மருத்துவர் சிவராமன் சிறப்புரை ஆற்றுகிறார். ஏன் மதுவை ஒழிக்க வேண்டும், போதைப்பொருளை ஒழிக்க வேண்டும் என்கிற கருத்தை வலியுறுத்தி மருத்துவர் சிவராமன் பங்கேற்று உரையாற்றுகிறார். 12ஆம் தேதி செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை ஆகிய 4 மாவட்டங்களை சார்ந்த மண்டல அளவிலான அனைத்து பொறுப்பாளர்களையும் சந்தித்து கலந்தாய்வு கூட்டம் நடத்துகிறோம். அந்த கூட்டத்திலும் மருத்துவர் சிவராமன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுகிறார். 13ஆம் தேதி வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி ஆகிய 5 மாவட்டங்களை சார்ந்த பொறுப்பாளர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்திலே மருத்துவர் கீர்த்திகுமார்
விக்ரம்
விக்ரம் குமார் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். 15ஆம் தேதி தஞ்சை மண்டலம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை, காரைக்கால் ஆகிய மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகள் சந்திப்பு. 18ஆம் தேதி சேலம், தருமபுரி, நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோவை, நீலமலை ஆகிய மாவட்டங்களை சார்ந்த பொறுப்பாளர்களோடு கலந்தாய்வு கூட்டம். அங்கே மருத்துவர் சிவராமன் சிறப்புரை ஆற்றுகிறார்.
18 சேலம்.
18 சேலம் அதான். 19 திருச்சி, கரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. 20ஆம் தேதி தென் மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து மதுரையில் நடத்துகிறோம். மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய அனைத்து தென் மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகளோடு இந்த கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. அதன் பின்னர் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி அருகே அல்லது உளுந்தூர்பேட்டை அருகே இந்த மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். இந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நிறைய நடந்திருக்கு. நிர்பயா கேஸாக இருந்தாலும் சரி, இப்போ கொல்கத்தாவில் நடந்திருக்கிற ஒரு மருத்துவர் பாதிக்கப்பட்ட அந்த கொடூரமாக இருந்தாலும் சரி, இதுபோன்ற பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், குரூரமான கொடுமைகள் மது அருந்தியவர்களால் அல்லது போதைப்பொருள் அருந்தியவர்களால் தான் அதிகம் நேர்ந்திருக்கிறது. இது நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. ஆகவே பெண்களின் பாதுகாப்பும் இதில் முக்கியமாக அடங்கியிருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் நாட்டின் தேசத்தின் மனித வளம் முக்கியமானது. மனித வளத்தைப் போல உயர்ந்த ஒரு செல்வம் ஒரு தேசத்திற்கு வேறு எதுவும் இருக்க முடியாது. வேறு எந்த செல்வமும் உயர்ந்த செல்வம் இல்லை. மனித வளம், ஹியூமன் ரிசோர்ஸ், அதுதான் மிக முக்கியமானது. எல்லோரையும் குடிநோயாளிகள் ஆக்கிவிட்டு நாட்டை வல்லரசாக்க முடியாது. ஒவ்வொரு குடும்பத்திலும் குடிநோயாளிகளை உருவாக்கிவிட்டு நலத்திட்டங்கள் வழங்குவதில் எந்த பயனும் இல்லை. ஆகவே மாநில அரசுக்கும் இந்திய ஒன்றிய அரசுக்கும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தக்கூடிய வகையில் விடுதலை சிறுத்தைகளின் மாநாடு, மகளிர் மாநாடு அக்டோபர் 2 நடைபெறுகிறது. அதற்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு தேவை.